அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மக்களை பாதுகாப்பாக இருங்கள். இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதால் மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் இன்றைய நாட்கள் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தெற்கு வங்கக்கடல் மத்திய பகுதியில் நேற்று முன்தினம் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இது நாளைக்குள் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வட கடலோர தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட இடங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குறிப்பாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய இடங்கள் கனமுதல் மிக கனமழையும், குறிப்பாக காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களும் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து சற்று நேரத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வட தமிழக கடலோர பகுதியில் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் தரைக்காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அரபிக்கடல் மத்திய பகுதி மற்றும் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் இன்று தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய கன்னியாகுமரி கடலோர பகுதியில் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, வடக்கு பகுதி மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் தெற்கு பகுதியில் இன்று மற்றும் நாளை மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.